வணக்கம். நம்மள பல பேரு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்துல இருந்து வெளியே வர முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்போம் இல்லையா? நம்மளோட இந்த போராட்டத்தையே பாக்குற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு சூப்பரான உளவியல் பார்வை பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இந்த விஷயத்துக்குள்ள ஆழமா போகலாம்.
இந்த கேள்வி, ஏன் என்னால இதை விடவே முடியல? நம்மள எத்தனை பேர் நமக்கு நாமே விரக்தியில கேட்டிருப்போம் இல்லையா? ஒரு பழக்கத்துல மாட்டிட்டு தவிக்கிறப்ப வர்ற அந்த சோர்வு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க தனியா இல்ல.
சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? கொஞ்சம் வில் பவரோட ட்ரை பண்ணுப்பா, இது உன்னோட வீக்னஸ்னு ஈஸியா சொல்லிடுவாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா இந்த அட்வைஸ் பெரும்பாலும் நம்மள ஒரு தோல்வி சுழற்சிக்குள்ள தள்ளி குற்ற உணர்ச்சி அதிகமாக்குதே தவிர பெருசா உதவி பண்றதில்ல.
அப்போ மன உறுதி மட்டும் பத்தாதா? நிச்சயமா பத்தாது. சரி, அப்போ ஏன் இந்த will power மட்டும் வேலை செய்ய மாட்டேங்குது? இத புரிஞ்சுக்க வாங்க ஒரு சின்ன கதைய பார்க்கலாம். இந்த கதை நம்ம சிந்திக்கிற விதத்தையே மாத்தப் போகுது.
ஒரு சீடன் அவரோட குரு கிட்ட போறான். போய், குருவே, ஒரு கெட்ட பழக்கம் என்னை அடிமை மாதிரி பிடிச்சு வச்சிருக்கு, ப்ளீஸ் இதுல இருந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சுறான். இது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரிலேட் ஆகும்ல.
ஆனா அந்த குருவோட பதில பாருங்க, ரொம்ப சிம்பிளா சொல்றாரு. அப்படியா, உன்னை பிடிச்சிருக்கிற மாதிரி எந்த பழக்கமும் என் கண்ணுக்கு தெரியலையே, எங்க இருக்குது, என்கிட்ட காட்டு பார்க்கலாம்னு கேக்குறாரு. இப்போ அந்த சீடனுக்கு ஒரே குழப்பம்.
இங்கதான் இந்த மொத்த விஷயத்தோட மையப்புள்ளியே இருக்கு. குரு சொல்றாரு, உண்மையில அந்த பழக்கம் உன்னை பிடிக்கல, நீதான் அந்த பழக்கத்தை விடாம புடிச்சிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் இத பத்தி யோசிச்சு பாருங்களேன். இந்த ஒரு வரி நம்ம பிரச்சனைய பாக்குற கோணத்தையே அப்படியே தலைகீழா மாத்துது. சரி, நாம தான் ஒரு பழக்கத்தை புடிச்சிட்டு இருக்கோம்னா அதுக்கு உண்மையான காரணம் என்னவா இருக்கும்? இது ஏதோ நம்மளோட கேரக்டர்ல இருக்கிற தப்புன்னு நினைக்கிறத விட்டுட்டு அதுக்கு பின்னால இருக்கிற சைக்காலஜி என்னன்னு இப்ப நாம பார்க்க போறோம்.
முதல்ல நாம கெட்ட பழக்கம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறதையே மாத்தணும். ஒரு கெட்ட பழக்கங்கிறது உங்களோட பலவீனமோ இல்ல நீங்க ஒழுங்கா இல்லாதவர்னா அர்த்தமோ கிடையாது. உண்மையில அது என்னன்னா, நம்ம மூளை சந்தோஷத்தையோ இல்ல ஒரு விதமான நிம்மதியோ தேடி போய் தப்பான ஒரு வழியில அதை அடைய முயற்சி பண்ற ஒரு செயல், அவ்வளோதான்.
அப்போ இங்க நாம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரச்சனை அந்த பழக்கத்துல இல்ல. அந்த பழக்கத்துக்கும் அது தர்ற அந்த தற்காலிக சந்தோஷத்துக்கும் நடுவுல நாம நம்ம மனசுல உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு கனெக்ஷன்ல தான் அசல் பிரச்சனையே இருக்கு. ஓகே, அப்போ இந்த மனசுல இருக்கிற கனெக்ஷனை எப்படி மாத்துறது? அந்த பழக்கத்தோட நமக்கு இருக்கிற உறவை மாத்தி அமைக்க இப்போ ஒரு 3 பவர்ஃபுல்லான வழிகளை பார்க்கலாம். இந்த 3 ஸ்டெப்ஸையும் நம்மளோட புது டூல் பாக்ஸ்னு நினைச்சுக்கோங்க. 1, அந்த அசோசியேஷனை மாத்துறது. 2, விஷுவலைஸ் பண்றது. 3, ஒரு சாட்சி மாதிரி அதை கவனிக்கிறது. வாங்க, இத ஒவ்வொன்னையும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் ஸ்டெப்பு, அந்த அசோசியேஷனை மாத்துறது. உங்களுக்கு நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. இந்த பழக்கம் உண்மையிலே எனக்கு சந்தோஷத்தை தருதா? இதோட நோக்கம் என்னன்னா, அந்த பழக்கத்துக்கும் சந்தோஷங்கிற உணர்வுக்கும் நடுவுல இருக்கிற அந்த மனப்பிணைப்ப நாமளே கான்ஷியஸா கொஞ்சம் கொஞ்சமா உடைக்கிறது தான்.
ரெண்டாவது ஸ்டெப் விஷுவலைசேஷன். அதாவது இந்த பழக்கத்தை நீங்க தொடர்ந்தா அதனால என்னெல்லாம் கெட்டது நடக்கும்னு உங்க மனக்கண்ணுல ரொம்ப தெளிவா கற்பனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இதுல இருந்து வெளியே வந்தா உங்களுக்கு கிடைக்க போற சுதந்திரம், ஆரோக்கியம், சந்தோஷம் இதையும் மனசுல ஓட விட்டு பாருங்க. இப்படி பண்றப்போ அந்த பழக்கம் மேல ஒரு வெறுப்பும் விடுதலை மேல ஒரு ஆசையும் தானா உருவாகும். இப்ப மூணாவது, இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்டெப். உங்களுக்கு அந்த பழக்கத்தை செய்யணும்னு ஒரு ஆசை, ஒரு தூண்டுதல் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதை அடக்கவோ அதோட சண்டை போடவோ ட்ரை பண்ணாதீங்க. அது சரி தப்புன்னு எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ணாம அந்த எண்ணம் உங்க மனசுல வர்றதையும் போறதையும் வானத்துல ஒரு மேகம் மெதுலா நகர்ந்து போறத பாக்குற மாதிரி சும்மா அமைதியா கவனிங்க. நீங்க இப்படி வேடிக்கை மட்டும் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த தூண்டுதல் தானாவே அதோட சக்தியை இழந்துடும்.
சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வெறும் வில் பவரை வச்சு போராடுற பழைய வழிக்கும் இந்த மாதிரி கவனமா அணுகிற புது வழிக்கும் நடுவுல இருக்கிற அடிப்படை வித்தியாசம் என்னன்னு.
இந்த ரெண்டு வழிகளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா பாருங்க. பழைய வழி அது ஒரு முடிவே இல்லாத போராட்டம், அடக்கி வைக்க முயற்சி பண்றது, கடைசியில தோல்வி அடையிறது. ஆனா இந்த புது வழி இது உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறது, கவனிக்கிறது, அதன் மூலமா உண்மையான சுதந்திரத்தை அடையிறது. இது அடக்குமுறை இல்ல, இது விடுதலை.
இன்னொரு தடவை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உண்மையான சுதந்திரம்ங்கிறது உங்க மனசோட மல்யுத்தம் செஞ்சு வர்றது இல்ல. அதுக்கு பதிலா உங்க மனசு எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதோட ஸ்மார்ட்டா வேலை செஞ்சா மட்டும்தான் கிடைக்கும்.
கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன். இந்த முழு ப்ராசஸும் ஏதோ ஒரு பழக்கத்தை பத்தினது மட்டும் இல்ல, இது உங்களை பத்தினது, உங்க மனசோட சக்தியை நீங்க உணர்றத பத்தினது.
நம்மளோட உண்மையான கோல் ஏதோ ஒரு பழக்கத்தை தோற்கடிக்கிறது மட்டும் கிடையாது. அதுக்கும் மேல உங்க மனசோட ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கு எஜமானரா மாறுறது தான் உண்மையான வெற்றி.
அதனால கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கிறேன். நீங்க உங்க பழக்கத்துக்கு அடிமையா இருக்க போறீங்களா, இல்ல இந்த புது புரிதலோட உங்க மனசுக்கு நீங்களே எஜமானரா மாற போறீங்களா? முடிவு உங்க கையில தான் இருக்கு.